வேணுகானா ஹரே வேணுகோபாலா வேணுகானா ஹரே வேணுகோபாலா மனவேதனை தனை தீர்க்க விரைவாய் நீ வருவாய் ஹரே வேணுகானா ஹரே வேணுகோபாலா மனவேதனை தனை தீர்க்க விரைவாய் நீ வருவாய் ஹரே வேணுகானா ஹரே வேணுகோபாலா. மனவேதனை தனை தீர்க்க குணரூபனாய் மாநிலத்தில் மனிதரை போல் அவதரித்தாய். மனவேதனை தனை தீர்க்க குணரூபனாய் மாநிலத்தில் மனிதரை போல் அவதரித்தாய். ஹரே வேணுகானா ஹரே வேணுகோபாலா மனவேதனை தனை தீர்க்க விரைவாய் நீ வருவாய் ஹரே வேணுகானா ஹரே வேணுகோபாலா. குழலோசை தன்னை கேட்டேன் கொண்டேன் சந்தோஷம் குழலோசை தன்னை கேட்டேன் கொண்டேன் சந்தோஷம் கொடுப்பாய் உன் தரிசனம் கோபியர் லோலா கொடுப்பாய் உன் தரிசனம் கோபியர் லோலா உன் மழலை சொல்லால் ஆனந்தம் அடைந்திட உன் மழலை சொல்லால் ஆனந்தம் அடைந்திட மாதவா உன்னடி மகிழ்ந்து பணிந்தே உன் மழலை சொல்லால் ஆனந்தம் அடைந்திட மாதவா உன்னடி மகிழ்ந்து பணிந்தேன். வேணுகானாகரே வேணுகோபாலா மனவேதனை தனை தீர்க்க விரைவாய் நீ வருவாய் ஹரே வேணுகானா ஹரே வேணுகோபாலா. நந்தகோபர் தன்மனைக்கு சொந்தமாகினாய் நந்தகோபர் தன்மனைக்கு சொந்தமாகினாய் விந்தையாய் ஸ்ரீராதையை விவாகம் செய்தவா விந்தையாய் ஸ்ரீராதையை விவாகம் செய்தவா தன் சொந்த நிலை தன்னில் இருக்கும் ஜோதி ஸ்வரூபா தன் சொந்த நிலை தன்னில் இருக்கும் ஜோதி ஸ்வரூபா யுவிந்தயாமுலகமதை விரைவில் தள்ளுவாய் தன் சொந்த நிலை தன்னில் இருக்கும் ஜோதி ஸ்வரூபா யுவிந்தயாமுலகமதை விரைவில் தள்ளுவாய். வேணுகானாகரே வேணுகோபாலா மனவேதனை தனை தீர்க்க விரைவாய் நீ வருவாய் ஹரே வேணுகானா ஹரே வேணுகோபாலா.
தந்தை தாயார் விலங்கை மீட்டி விட்டவா தந்தை தாயார் விலங்கை மீட்டி விட்டவா என்பெந்த விலங்கை அவிழ்த்து விடவா என்பெந்த விலங்கை அவிழ்த்து விடவா ருக்மிணி தேவியை விவாகம் செய்தவா எங்களையும் வந்து ரட்சி ஏகநாயகா. ருக்மிணி தேவியை விவாகம் செய்தவா எங்களையும் வந்து ரட்சி ஏகநாயகா. வேணுகானாகரே வேணுகோபாலா மனவேதனை தனை தீர்க்க விரைவாய் நீ வருவாய் ஹரே வேணுகானா ஹரே வேணு கோபாலா. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜெய சத்குருநாத் மகாராஜ் கி. ராதே கிருஷ்ணா. இந்த பாட்டு எல்லா பாட்டுமே அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. எல்லோரும் பாடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. ராதே கிருஷ்ணா.